வணக்கம். என் பெயர் ஆர். Kavitha. நான் தஞ்சாவூரில் வசிக்கிறேன். அவளும் நோக்கினாள், அன்னையும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள். மிதிலை நகரத்தில் கொடிகள் ஆடிவா ஆடிவா என்று அசைந்தது. உன்னிடம் இருந்து வந்த மகாலட்சுமி இங்குதான் இருக்கிறாள், வந்து அழைத்து செல் என்பது போல் இருந்தது. அயோத்திக்கும் நேபாளத்துக்கும் இடையே மிதிலை நகரம், இடையே உள்ள மிதிலை நகரம் 450 கிலோமீட்டர் மைல் தூரம். 14 நாட்கள் ராமன் நடந்தே சென்றார். ராமன் மிதிலை நகரத்து மேல் மாடத்தில் உள்ள சீதா பிராட்டியை ராமன் பார்த்தான். சீதையும் ராமரை பார்த்தார். இருவர் ஒருவர் இதயத்தில் ஒருவர் மாறி புகுந்து கொண்டனர். மன்மதம் என்னவென்றால், பேரழகியான சீதை மாடத்தில் நின்றபோது ஒருவரின் இரு விழிகளும் மற்றொன்றின் இரு விழிகளிலும் கவ்விக்கொண்டனர். இமையை மற்றொரு இமை விழுங்கும் இருவரின் நிலை பெற்று நில்லாமல் இடம்பெயர்த்து மற்றொரு இணை அழகிய நோக்கினாள். ஏன் பார்த்தார்? ராமர் சீதையை நோக்கினாள். ஏன் பார்த்தார்? ராமர் சீவதனுசை வளைக்க போவார் அல்லவா, அதனால். சீதா என்ற சக்தி ராமரின் தோள் மீது சக்தி பார்வையை செலுத்தினாள். அப்பொழுதுதான் சிவதனுசை வளைக்க முடியும், வெற்றி காண முடியும் என்றார். ராமரின் சீவதனுசை தூக்கி தூக்கி முறித்தார், வெற்றியும் கண்டார். ஒரு முறைதான் பார்த்தார்கள். நன்றி, வணக்கம்.